மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாச காலத்தில் சூரிய பகவானை வேண்டி தர்ம அஷ்டய பாத்திரம் பெற்றது இதே நாளில்தான். மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றதும் இதே சித்திரை மாத வளர்பிறை திருத்தையை நாளில்தான். அன்னபூரணி தாயாரிடமிருந்து சிவபெருமான் தனது பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவு உணவை பெற்று பிரம்மஹஸ்தி தோஷத்திலிருந்து விடுபட்டார் என புராணங்கள் கூறுகின்றன. ஏழையாய் பிறந்த குலேஷன் தன் நண்பன் கிருஷ்ண பரமாத்மாவை கண்டு செல்வம் பெற்றது இந்த நாளில்தான். இன்றைய தினத்தில் கிருஷ்ண பரமாத்மாவிற்கு அவல் படைத்து பூஜை செய்தால் அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அட்சய திருதியை மூன்றாவதாக வரும் திதி. 3 என்ற எண் குரு பகவானுக்கு உகந்த திதி. குரு பகவானை பொன்னவன் என்று அழைக்கின்றனர். இந்த நாளில் தங்கம் வாங்கினால் பல மடங்கு பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கை. தங்கம் விற்கும் விலையில் அனைவராலும் வாங்க முடியாவிட்டாலும் வசதிற்கு ஏற்ப உப்பு, அரிசி, ஆடைகள் வாங்கலாம். அட்சய திருதியை தினத்தில் தொழில் தொடங்குவதும் பூமி பூஜை செய்வதும் நல்ல பலனை தரும். அட்சய திருதியை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் முக்கியமானது. இந்த நாளில் செய்யப்படும் பிதுர் தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முன்வாழ்ந்த மூதாதையர்களுக்கும் சென்றடையுமாம். அதே நேரத்தில் பிதுர் தர்ப்பணம் செய்பவர்களுக்கு வறுமை நீங்கி வளமான வாழ்வு அமையும். திருத்தை என்று செய்யக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் மென்மேலும் வளர்ச்சி அடையும். தகுதியான நபர்களுக்கு தான தர்மம் செய்ய வேண்டும் என்பது நம்பிக்கை. பசுமாட்டிற்கு கைப்பிடி அளவு புல், வாழைப்பழம் கொடுக்க வேண்டும். இதன் மூலம் மகாலட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும். ஏழைகளுக்கு தானம் செய்தால் அது பல மடங்கு புண்ணியத்தை தரும் என்று கூறப்படுகிறது. தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் கூடும். இனிப்பு பொருள் தானம் செய்தால் திருமண தடை நீங்கும். உணவு தானியம் அளித்தால் அகால மரணத்தை தடுக்கலாம். ஏழைகளுக்கு தயிர் சாதம் தானம் தருவதால் 11 தலைமுறைக்கும் குறைவில்லாத வளமான வாழ்வு அமையும். கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. எனவே உப்பை யாரும் தானமாக தர விரும்ப மாட்டார்கள். அதனால் உப்பு பயன்படுத்தப்பட்ட உணவை தானமாக கொடுக்கலாம். அக்ஷய திருதியை நாளில் மாங்கல்ய சரடு தானம் செய்தால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். திருமணமாகாத பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். திருமண தடங்கல்கள் நீங்கும். அட்சய திருதியை நாளில் குடை தானம் செய்தால் தவறான வழியில் சேர்த்த செல்வத்தினால் ஏற்பட்ட பாவம் விலகும். குழந்தைகளுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டாகும். எண்ணெய் தானம் செய்தால் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த கர்ம வினைகள் அகலும், கடன்கள் குறையும். பூ தானம் செய்தால் அந்தஸ்து காரணமாக பிறரை அவமதித்ததால் ஏற்படும் தீவினைகள் நீங்கும். குடும்ப வாழ்க்கை சுகமாகவும் சாந்தமாகவும் அமையும். அரிசி தானம் செய்தால் பயம் நீங்கும், பித்ருதோஷம் விலகும்.
வஸ்திர தானம் செய்தால் ஆயுள் விருத்தி பெறும். தேன் தானம் செய்தால் புத்திரபாக்கியம் பெறலாம். நெல்லிக்காய் தானம் செய்தால் ஞானம், பக்தி, வைராகியம் கிடைக்கும். தாம்பூல தானம் செய்தால் சுகமான வாழ்வு பெறலாம். வரவிருக்கும் அட்சய திருதியை நாளில் மேற்கூறிய தானங்களை செய்து நீங்களும் மகாலட்சுமியின் அருளை பெறுங்கள் என்று கூறி இந்த பதிவை இங்கே முடித்துக் கொள்கின்றேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய மகாலட்சுமி.